ஹல்லேலூயா. இந்த வசனத்தின்படியாக உங்களோட பேசுறேன் பாருங்க. இந்த வார்த்தை தாங்க ஜீவிக்கிற காலங்களால் அவர் நம்மளை போஷிப்பார். ஒவ்வொரு நாளையும் போஷிப்பார். அவர் நம்மளை படைச்ச தேவன் போஷிப்பாருங்க. இந்த வார்த்தையை பாருங்க. உடனே அந்த அசுத்த ஆவி அவனை அலைக்கழித்து மிகுந்த சத்தமிட்டு அவனை விட்டு போய்விட்டது. ஒரு ஆண்டவர் நம்மளை படைச்ச ஆண்டவர் கூப்பிடும் பொழுது சாத்தானுக்கு இடமில்லை. உங்களை எவ்வளவு அலைக்கழிக்கிற ஆவிக்கு அங்க இடம் இல்லை. எரிச்சு போட்டுவார் ஆண்டவர். எப்படி இருப்பாரு? அக்கினி போல எரிகின்ற தீப்பிழம்பு போல அவர் இருக்கிறார். அவர் அழிச்சு எரிச்சு போட்டு கொண்டு விட்டுட்டு உங்களை சந்தோஷப்படுத்துவார். இந்த பூமியில உலக மனிதர்கள் எவ்வளவோ செய்யறவங்கெல்லாம் விரோதமா இருக்கிறாங்க. தேசத்துக்கு, ராஜ்யத்துக்கு, மனிதர்களுக்கு எல்லா இடத்துலயும் இப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனா நம்மளை ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டார். இயேசு என்ற ஒரு மனிதன் கைவிட மாட்டாருங்க. அவர் இரு கரம் கூப்பி உங்களை அணைத்துக் கொள்ளுகிற தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், அணைத்துக் கொள்ளுகிற தேவன், சர்வலோகத்தின் ராஜா, மகா இரக்கமுள்ள ஆண்டவர். சரிங்களா? அப்படியாப்பட்ட தேவன். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன இந்த புதிய உபதேசம்? நான் சொல்றதெல்லாம் ஒரு புதிய உபதேசம் தான். எப்படிப்பட்டது? அதிகாரத்தோட அசுத்த ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறாரே இயேசு. பாத்தீங்களா? அதிகாரத்தோடு கட்டளையிடுகிறார். என்ன சொல்றாரு? இயேசுவின் நாமத்தில் இந்த பொல்லாத பிசாச விரட்டுங்கன்னு சொல்றாரு இயேசு. அதிகாரத்தோடு அசுத்த ஆவிகளும் கட்டளையிடுகிறார், அவைகள் இவருக்கு கீழ்ப்படுகிறது என்று தங்களுக்குள்ளே ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். தேசத்துல இன்னைக்கு தான் சொல்றாங்க, இயேசு கையை நீட்டினா எல்லாம் போகுதுன்னு சொல்றாங்க. நோய்கள் பறக்குது, தீமைகள் விலகுது. அவர்களுக்கு எப்படி சந்தோஷமா நடத்துறார். ஈசாக்கு விதை விதைத்தான். யாரோட 100 மடங்கு அறுவடை செய்தான்? இயேசு என்ற நாமத்தினால 100 மடங்கு விதைத்தார். அவர் விதைக்க போறவன் புறப்பட்டான், விதை சந்தோஷமாப்பட்டது. அப்படியாப்பட்ட விதைக்கணும் நீங்க எல்லாரும். ஒரு வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை நீங்க விதைக்கணுங்க. அந்த விதையை விதைக்கும் பொழுது இயேசுவின் நாமத்துல இதை சொல்றேன்னு சொல்லணும். சும்மா கடமைக்குன்னு சாப்பிடறதுக்காக, டீ குடிக்கிறதுக்காக போய் சொல்றது இல்ல. இயேசுனுடைய நாமத்தை உண்மையும் உத்தமமா இருக்கிற என் மனுஷன் பாக்கியவனா இருப்பான் என் பிள்ளைகள் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அவர் கூடவே ஆண்டவர் உங்களோட இருப்பாரு, உங்கள் பிள்ளைகளோட இருப்பாரு, ஆசீர்வதிப்பார், உங்களை வல்லமை நடத்துவார், தினம் தினம் உங்களை தூக்கி வழி நடத்துவார். கிருபை இயேசுவின் நாமத்தில கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.